சகோதரி நிவேதிதா யாருன்னு தெரியல, விவேகானந்தரனுடைய மாணவி. விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரனுடைய மாணவர். அப்போ அந்த குரு பரம்பரைன்னு நம்ம சொல்லுவோம்ல, இந்த மண்ணுக்கே உரியது அது. சரியான ஞானத்தை ஒரு குரு மாத்திரம்தான் கொடுக்க முடியும். இப்ப இன்னைக்கு நான் பல கல்லூரிகளுக்கு போய் பேசுற போது மாதா பிதா குரு தெய்வம் இனிமே தேவையா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்கிறாங்க அக்கா, மாதா பிதா கூகுள் தெய்வமே போறாதான்றாங்க. இப்ப கூகுள் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குதே, எது வேண்டும் என்றாலும் technology is there to help you. அப்போ ஆசிரியர் தேவையா என்ற கேள்வி வருகிறது. இப்ப நாமெல்லாம் இந்த கேள்வியை நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நாங்க வீட்டில் கேட்டால் குன்று கேள்வி கேள்வி கேட்டு தொலைச்சிரும் அப்படின்னா நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். வீட்லையும் கேட்க மாட்டோம், ஸ்கூல்ல தப்பித்தவறி கூட கேள்வி கேட்க மாட்டோம். நாங்க எந்திரிச்சு கேள்வி கேட்டாலும் எங்க மிஸ் உட்காரு உக்காரு, உனக்கு மாத்திரம்தான் விளங்கலை, அத்தனை பேருக்கு விளங்கியிருக்குன்னா அவ்வளோதான், நம்ம கேட்கவே பயமா இருக்கும். ஆனால் நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம அப்படி சொல்லிட முடியும்? இங்கே பிள்ளைங்க கம்மியாக தான் இருக்காங்க, அப்போ அம்மாக்கள் நிறைய பேர் இருக்கீங்க, சொல்லுங்க, நம்ம அப்படி சொல்லிட முடியுமா? அல்ல கேள்வி கேட்கக்கூடாதுன்னா கேட்பேன், நீ பதில் சொல்லு. அவர்கள் முன்னால் பதில் சொல்லுகிற அறிவை நாம் வளர்த்து கொள்ளாவிட்டால் அவர்கள் முன்பு பொருளற்றவர்களாக நாம் நிற்போம், பொருளற்றவர்களாக நிற்போம். இந்த கேட்கிற கேள்வியை உள்வாங்கிக் கொண்டு நீ கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குடா கண்ணு. அப்ப ஆசிரியர் எதுக்கு? கூகுளை விட சாட் ஜிபிடி இப்ப அடுத்த லெவல்ல இருக்கு. இப்ப இங்க வர்றதுக்கு முன்னாடி சாட் ஜிபிடில நான் ஒரு கேள்வி கேட்டேன். In a women's forum what would Bharathibasker talk about என்று சாட் ஜிபிடி நான் கேட்டேன். நானே தான் கேட்டேன். ஒரு பெண்கள் மாநாட்டில் பாரதி பாஸ்கரை கூப்பிட்டால் என்ன பே அது எனக்கு சொல்லுது நான் என்னென்ன பேசணும். She will most probably quote some lines from Mahakavi Bharati. நான் இப்ப கோட் பண்ணேனா இல்லையா? இப்ப நான் சிந்திக்கிறத அது சிந்திச்சு எனக்கு சொல்லி இதெல்லாம் பேசு. அப்ப நம்ம பிள்ளைகள் கேட்கிற கேள்வியை முதல்ல நாம அக்செப்ட் பண்ணிக்கணும். எதற்கு ஆசிரியர்? கூகுளும் சாட் ஜிபிடியும் டெக்னாலஜியுமே எல்லா பதில்களையும் கொடுத்து விடும் என்றால் எதற்காக ஆசிரியர்? குரு என்பவர் எதற்கு? முதல்ல இந்த கேள்வியை வாங்கிக்கணும், அதுக்கப்புறம் நாம யோசிச்சு பதில் சொல்லணும். என்ன பதில் என்றால், கூகுளோ டெக்னாலஜியோ சாட் ஜிபிடியோ உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும், ஆனால் ஒரு குரு மாத்திரம்தான் சிந்தித்தலை கொடுப்பார். பதில்கள் டெக்னாலஜில இருந்து கிடைக்கும், ஆனா கேள்வி கேட்க வேண்டிய அந்த அடக்கத்தையும் அந்த ஆர்வத்தையும் ஒரு குரு மாத்திரம்தான் நமக்கு கொடுக்க முடியும். அதனால்தான் வேற எந்த மண்ணிலும் இல்லாத அளவு இந்த மண்ணில் குரு பரம்பரை என்பதற்கு ஒரு மரியாதை உண்டு, ஒரு மகத்துவம் உண்டு. இதோ இங்கே அயோத்தியிலே இருக்கிற ராமர் கோவிலினுடைய மிக அழகான வடிவம் இருக்கின்றது.
ராமருக்கு சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனார். தெரியலைங்க கதை, ராமாயண கதையில சொல்ற அளவு எனக்கு டைம் இல்லை. சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனார். ஏன்னா இவர் தான் வில்ல முறிச்சிட்டார், இவருக்கு தான் கொடுக்கணும். ஆனாலும் சீதையினுடைய அப்பாவுக்கு ஒரு சின்ன தயக்கம். எல்லா அப்பாவுக்கும் இருக்கும் தானே. எந்த அப்பாவுமே தன்னுடைய மாப்பிள்ளை தன் பெண்ணுக்கு முழு தகுதியானவன் நம்பவே மாட்டார். எல்லா அப்பாவும் ஏதோ பரவாயில்ல, பத்து கேட்டு பழுதில்லை, என் பொண்ணளவு இல்லை, இருந்தாலும் ஏதோ இப்படித்தான் எல்லா அப்பாவுமே நினைப்பாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையில் அவர்களினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய மகாராணியாக இருப்பது வீட்டுக்காரம்மா இல்ல, மகள் தான் எப்போ. அப்ப ஜனகருக்கு ஒரு சின்ன தயக்கம். இவ்வளோ அழகா இருக்காரு, வில்ல முறிச்சிருக்காரு, ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய பட்ட அரசராக போகிற இடத்திலே இருக்கிறார். அப்ப என்னங்க தயக்கம் இருக்கும்? ஒரே ஒரு தயக்கம் தான். ஏன்னா ராமனுடைய தந்தைக்கு பல மனைவிகள். அப்போ ஜனகருக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்தல், மகன் இப்படியா அப்படியா எப்படி இருப்பாரு, இருக்கும் தானே, நியாயம் தானே. அப்போ அதை அவர் வாயால் சொல்லாமலேயே அதை புரிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் பதில் சொல்லுகிறார், தயரதனுடைய பையன்தான், ஆனால் வசிட்டனுடைய மாணவன் இந்த ராமன் என்று பதில் சொல்லுகின்றார். ஒரு கேள்வி கேட்காம அலறி அடிச்சுட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு ஜனகர். ஏனென்றால் யார் குருவோ மாணவன் அந்த குருவை போலத்தான் இருப்பான். இப்ப இந்த குரு பரம்பரையை பாருங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய மாணவர் விவேகானந்தர், விவேகானந்தரனுடைய மாணவி சகோதரி நிவேதிதா, நிவேதிதாவினுடைய மாணவர் தான் மகாகவி பாரதியார். இந்த குரு பரம்பரையை பார்த்தால் தெரியும் இந்த மண்ணினுடைய வித்து எப்படி முளைத்து வரும் என்பது நமக்கு தெரியும். சகோதரி நிவேதிதா, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்றதுக்கு எனக்கு நூறு கதைகள் இருக்கு, ஆனா நேரம் இல்லை. இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒவ்வொருவரும் பேசப்பட வேண்டியவர்கள், ஒவ்வொரு வாழ்வையும் வாழ்வும் சகோதரி நிவேதிதாவினுடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துக்கான முழுமையான தரவுகளை நான் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் கிடைத்த தரவுகளிலிருந்து எனக்கு தெரிந்த இந்த சம்பவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். லார்ட் கர்சன் வரலாற்றிலே படித்திருப்போம். The great Bengal divide, வங்காளத்தை இரண்டாக பிரித்த புண்ணியத்தை அந்த ஆளு தான் கட்டிக்கிட்டார். ஆனா அதுலயும் ஒரு நன்மை, நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் பாருங்க, அந்த துன்பத்திலேயே நாம கரைஞ்சு போய் அழுவோம், ஐயோ கடவுளே எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்போம். ஆனா ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஒரு நன்மை கிளம்புகிறது. கவிஞர் ரூமி என்கின்ற பாரசீக கவிஞர் சொல்லுகின்றார், ஒவ்வொரு காயத்தையும் பார்த்து அழாதே. காயம்னா உடம்புல இருக்கிற காயம் மாத்திரம் இல்ல, மனசுல எவ்வளவு காயங்கள் இல்லை நம்ம எல்லாருக்கும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா கூப்பிட்டு என்னப்பா என்னடா கண்ணுன்னா அப்ப நூறுக்கு தொண்ணூறு அழுதுரும் அப்பவே. எல்லா மனசுலயும் காயம் இருக்கு. ரூமி என்ன சொல்றாரா, அந்த அக்காவுக்கு ரொம்ப காயம் இருக்கு. எல்லாருக்கும் இருக்கு, சொல்ல மாட்டோம், வெளியில சொல்லுவோமா என்னை விட உண்டா அப்படித்தான் இருப்போம். ஆனா ஒவ்வொரு மனசுல ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லாருக்குமே காயங்கள் உண்டு. துரோகத்தின் காயம், ஏமாற்றப்பட்டதன் காயம், வலியின் காயம், நாம் அடைய வேண்டிய உயரங்களுக்கு நாம் போக முடியவில்லையே என்கின்ற காயம், அவமானப்படுத்தப்பட்டோமே என்ற காயம். காயம் இல்லாத மனசு எந்த மனசு இருக்குங்க? அப்ப நாம அழுவோம், ஐயோ எனக்கு காயம். சில பேருக்கு உடலிலே ஏதோ பிரச்சனை இருக்கலாம், ஐயோ கடவுளை எனக்கு கொடுத்துட்டே, இந்த காயத்தை ஏன் கொடுத்தாய்? ரூமி சொல்லுகிறார், காயத்தை பார்த்து அழாதே. நம்ம கேட்போம், உனக்கு என்னப்பா சொல்லிட்ட, அவன் அவன் நோவு அவனுக்கு தானே தெரியும். ரூமி சொல்லுகிறார், ஏன் காயத்தை பார்த்து அழக்கூடாது தெரியுமா? அந்த காயத்தின் வழியாக புது ஒளி உடலுக்குள் ஊடுருவும் என்று கவிஞர் ரூமி சொல்லுகின்றார். கர்சன் வங்காளத்தை பிரித்ததில் ஒரு நன்மை என்னவென்றால், அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற உணர்வே வந்தது. அதுவரையில் சுதந்திரத்தை யாருமே விரும்பல. இருளடைந்த நாடிதென்று எவரோ சொல்ல அந்த இழிவும் ஒரு பெருமை என்று எண்ணி வாழ்ந்தார் என்று மகாகவி பாரதி எழுதுகிறார். உங்க நாடே வெறும் குட்டிச்சவரான நாடுன்னா அதுவும் ஒரு பெருமைன்னு எண்ணி வாழ்ந்தாங்க. நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், அது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். மகாகவி பாரதி வந்து சொல்றார், இவன் வேற ஒருத்தர் நாட்டுல நாம இருக்கிறதா நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா the great Bengal divide வந்த பிறகுதான் இந்த தேசத்தினுடைய சுதந்திர காற்றே அடிக்க ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்தில் அந்த கர்சன் என்ன சொல்லிட்டார்னாக்க, he made a statement, இந்தியர்களுக்கு உண்மையின் மீது பெரிய பற்று கிடையாதுன்னு ஒரு கட்டுரையில் எழுதிட்டார். சத்தியமேவ ஜெயதே என்பது நம்முடைய வேதங்களிலிருந்து வருகின்றது. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல் என்கின்ற தமிழ் வேதம் இந்த மண்ணிலிருந்து வந்தது. இப்படிப்பட்ட நாட்டை பார்த்து கர்சன் சொல்லுகிறார், இந்தியர்களுக்கு they don't respect truth too much என்று சொல்லிவிட்டார். உண்மை மேலெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது. உடனே நம்ம ஜனங்க என்ன பண்ணியிருக்கணும், எங்கள் நாட்டை பற்றிய ஒரு பயம் ஒன்றும் சொல்லலை, அந்த வெள்ளைக்காரன் சொன்னா உண்மையாக தான் இருக்கும், சும்மாவே இருந்தான். ஆனா இந்த நாட்டு மண்ணிலே பிறக்காத வெளிநாட்டிலே பிறந்து இங்கே வந்த நிவேதிதா பொங்கி எழுந்தார்.
பொங்கி எழுந்து கர்சனுக்கு எதிராக பேசியிருக்கலாம், திட்டி இருக்கலாம், அதெல்லாம் செய்யல. ரொம்ப புத்திசாலி. யாருடைய மாணவி எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்திருக்கணும். கர்சனுடைய வாழ்க்கையை பற்றி போய் ஆராய்ந்தார். அப்பதான் ஒரு உண்மை தெரிஞ்சுது. இந்த கர்சன் கிழக்கிந்திய கம்பெனியில சேர்ற போது டேட் ஆஃப் பர்த்தை தப்பா கொடுக்கறதுக்கு பொய்யான டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து தான் அவர் சேர்ந்திருக்கார். இதை கண்டுபிடித்த சகோதரி நிவேதிதா அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டு, இப்ப இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்லாம் இப்ப சொல்றோம்ல, அப்பெல்லாம் அந்த வார்த்தை கூட கிடையாது. ஆனா that's what she did. புலனாய்வு செய்து எங்க நாடு எங்க நாடுன்னு தான் சொல்றாங்க, அவங்க நாடு அயர்லாந்து தான். ஆனா இந்தியா இந்திய மண்ணினுடைய புதல்வியாக மானசீகமாக தன்னை மாற்றிக்கொண்டார். எங்க நாட்டுல இருக்கிறவங்களுக்கு உண்மை மேல மரியாதை கிடையாதா? அப்ப நீ டாக்குமெண்ட் டேட் ஆஃப் பர்த்தையே தப்பா கொடுத்து வேலையில சேர்ந்த நீ இதை சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று பெண் சிங்கம் போல நிவேதிதா கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு தான் சொன்னதை கர்சன் திரும்ப பெற்று கொண்டார் என்று தரவுகளிலே நான் படிக்கின்றேன். அப்படிப்பட்ட பெண் சிங்கம் தான் இங்கே இருக்கிற சகோதரி நிவேதிதா. நிவேதிதாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஏராளம். கல்கத்தாவிலே பிளேக் நோய் வந்தது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அது என்ன நோயின்னு தெரியாது. ஏனென்றால் முற்றிலுமாக கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டு விட்ட நோய். ஆனா it was as dangerous as corona. தெருவிலே ஒரு எலி செத்து கிடந்தால் அந்த தெருவில் இருக்கிற அத்தனை பேரும் மரணம் அடையக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் அது. அப்போ ஜனங்கள் எல்லாம் அப்படியே கதறி விழுந்து காய்ச்சல்ல கிடக்குறாங்க. சகோதரி நிவேதிதா அவர்களுக்கு சேவை செய்வதற்காக கல்கத்தாவினுடைய தெருக்களிலே இறங்குகிறார். உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அப்பெல்லாம் இந்த மாஸ்க் போட்டுக்கிறது, வேக்சினேஷன் எதுவுமே கிடையாதுங்க. அப்ப எப்பா நீ போனா உனக்கு வந்துரும் காய்ச்சல். தெருவிலே விழுந்து இந்திய மகள் ஒருத்தியோ இந்திய மகன் ஒருவனோ இறந்து கிடப்பான் என்றால் அந்த நோய் எனக்கு வந்துவிடும் என்று பயந்து வீட்டினுடைய பாதுகாப்பில் இருப்பதை விட இறங்கி அவர்களை காப்பாற்றி நானும் அந்த நோயினால் இறந்தாலும் அது புண்ணியம்தான் என்று சகோதரி நிவேதிதா பதில் சொல்லியிருக்கிறார். இவர்களிடமிருந்துதான் நாம் கற்க வேண்டிய பாடங்கள் பல இருக்கின்றன. டைம் இல்லை. சாவித்ரிபாய் பூலேவினுடைய படம் இருக்கிறது. அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். இந்தியாவிலே பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான முதல் வித்தை இட்டவரே சாவித்ரிபாய் பூலே தான். சாவித்ரிபாய் பூலே தான் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை முதன் முதலில் பூனால ஆரம்பிக்கிறாங்க. பள்ளிக்கூடம் எங்க இருக்குன்னா அவங்க வீடு இருக்கிற தெருவுல இருந்து பக்கத்து தெருவில் இருக்கு.
புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? வீடு இந்த தெருவில் இருக்கு, பள்ளிக்கூடம் பக்கத்து தெரு. இந்த அம்மா தினம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் சொல்லி கொடுத்துட்டு திரும்பி வருவாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் போகிற போது ஒரு பைய தோளில் போட்டுட்டு போவாங்க. பெண்களை விட்டு பைய பிரிக்கவே முடியாதுங்க கால காலத்துக்கு. எனக்கெல்லாம் ஹேண்ட்பேக் அங்கே வச்சிருக்கேனே தவிர பக்கு பக்குங்குது. இப்போ உங்க மேல ஒன்றும் சொல்லலை, பொதுவாகவே நம்முடைய மனம் அப்படிப்பட்ட மனம். என்னென்ன இருக்கும் நம்ம ஹேண்ட்பேக்லேருந்து நமக்கே தெரியாது. ஒரு அவசரத்துக்கு இருக்குன்னு ஒம்பது பின் இருக்கும் எல்லா பேக்லையும், கரெக்டா? கடைச்சா கிடைக்கட்டும்னு ஒரு பொட்டு வச்சிருப்போம், ஒரு பவுடர் வச்சிருப்போம், பசிச்சா தின்னலான்னு ரெண்டு பிஸ்கட் வச்சிருப்போம், வலி வந்தா போட்டுக்கலான்னு பத்து மாத்திரை இல்லாத மகளிர் ஹேண்ட்பேக் உலகத்திலேயே கிடையாது. ஆனா ஒரு அவசரத்துக்கு தேடினா எதுவும் கிடைக்காது. தலைவலின்னு மாத்திரையை எடுத்து, ஓ மாத்திரை கிடைச்சிருச்சுன்னு எடுத்தா எக்ஸ்பயர் ஆயிருக்கும் ஏற்கனவே. இப்போ நமக்கு நம்மளோட உடையே பாருங்களேன், செல்போன் வச்சுக்கிறதுக்கு சௌரியம் இல்லாத உடை நமக்கு. நாம தான் ஃபோனை கீழே அடிக்கடி போடுறோம். எல்லா வீட்லேயும் சொல்லி காட்டுவாங்களே வீட்டுக்காரங்க, ஃபோனை வாங்கி கீழே போட்டியா போட்டியா, அதுக்கு தான் உனக்கு ஃபோன் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன். சொல்கிறாங்களா இல்லையா? தைரியமாக சொல்லுங்க. ஆமாம், நாமும் கீழே போடத்தான் போடுறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க கீழே போடுறதை விட நம்ம அதிகமாக கீழே போடுறோம். ஆனால் அதுக்கு நாம காரணம் இல்லை. நம்ம உடையில கழுத ஃபோனை வைக்கிறதுக்கே இடம் இல்லை. அவங்க நல்ல பேக்கெட்டில் வச்சுட்டு கம்பீரமாக இருக்காங்க, நம்ம எங்கே வைக்கிறது? இப்படிதான் சுதா ரகுநாதன் கச்சேரிக்கு போயிருந்தேன்க்கா. அவங்க அங்கே ஒரு அம்மா முன்னாடி வந்து பாவம் ஆசையாக உட்காந்துருக்கு. இவங்க ஸ்ருதி சேர்க்கறதுக்குள்ள ஃபோன் கத்துது. ஃபோனில் ரிங்டோனை இவங்க வைக்கலை, இவங்களுடைய மகன் வச்சிருக்கான். அவன் என்ன பாட்டு வச்சிருப்பான்? அந்த பாட்டு தான். இந்த மேடையில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். இவங்க சு சுதா ரகுநாதன் பாட போகிறாங்க, ஃபோன் அடிக்குது, அந்த பாட்டு. அந்த அம்மா பதறுது பதறுது, அது சைலண்ட்ல போடணும். பேக்கை எடுக்குதே தவிர பேகுக்குள்ள ஃபோனை எடுக்க முடியல. மொகஞ்சதாரோ ஹரப்பா சிவிலைசேஷன்லேருந்து பழைய புதை பொருள் ஆராய்ச்சி கூட பண்ணிடலாம், பேக்லேருந்து ஃபோனை எடுக்கவே முடியாது. சாவித்ரிபாய் பூலேவும் பேக் வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த பேக்கில் என்ன இருந்தது தெரியுமா? ஒரு புடவை, பிளவுஸு, பாவாடை. இந்த செய்தியை நான் படித்தோன்னு நினச்சேன், அடேங்கப்பா, பக்கத்து தெருவில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸா? நம்ம நினைப்போம் தானுங்க, நினைப்போமா இல்லையா? இப்போ ரெண்டு ஒரு நாள் ஊருக்கு போகிறோன்னா ட்ரெஸ் சேஞ்ச் ஆஃப் ட்ரெஸ் வேணும்.
இல்லை சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அக்கா இங்கே பேசுகிறாங்க, சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னா அவங்க பையில இன்னொரு ட்ரெஸ்ஸு, அது நியாயம். ஸ்கூலுக்கு போய் ரெண்டு மணி நேரம் பாடம் சொல்லிட்டு வர்றதுக்கு இன்னொரு புடவை இன்னொரு ப்ளவுஸா அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் தாங்க உண்மை தெரிஞ்சுது. ஏன் தெரியுமா இன்னொரு புடவை எடுத்துகிட்டு போயிருக்காங்க? அவங்க போகும்போது வழி நெடு ஒரே தெரு தான், அந்த தெரு நடுவிலும் இருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரும் பொம்பளை பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி மனசை கெடுக்கிறான்னு சாணியை கரைச்சி அவங்க மேல ஊத்திருக்காங்க. சாணியை கரைச்சி ஊத்தினாலும் பரவாயில்லன்னு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பள்ளிக்கூடத்திலேயே இருக்கிற ஒரு பாத்ரூம்ல திரும்ப குளிச்சு எடுத்துட்டு வந்த புடவையை மாத்திக்கிட்டு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க சாவித்ரிபாய் புலே. இன்னைக்கு இந்த கல்லூரியை பார்க்கிறேன், இந்த வளாகத்தில் எத்தனை பெண் குழந்தைகள் படிக்கிறார்கள். இந்தியா முழுவதிலும் குழந்தை பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும். என்னுடைய சகோதரி சங்கீதாவை பார்க்கிறேன், எத்தனை பிரமிக்கத்தக்க உயரங்களை தொட்டிருக்கிற அந்த சகோதரியை பார்க்கிற போது எனக்கு பெருமையாக இருக்கிறது. என்னென்ன துறைகள்ல ஃபைட்டர் பிளேன் ஓட்டுறாங்க பெண்கள் இன்றைக்கு. ஃபைட்டர் ஜெட் ஃபைட்டர் பிளேன் ஓட்டுறாங்க நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல. எந்தெந்த துறைகளில் பெண்கள் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க நீங்க. ஆனா இதற்கான அடிப்படை பெண்ணும் படிக்கலாம் என்கின்ற கருத்தாக்கத்தை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்ததில் சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. எனவே இந்த மண்ணினுடைய துறவிகள் நம்மை ஆன்மீகத்தின் பக்கம் அழைத்து போனார்கள், உண்மை. ஆனால் அது மாத்திரம் அல்ல, சமூகத்திலே கடைக்கோடியிலே இருக்கிற ஏழைக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணினுடைய துறவிகள் நமக்கு சொல்லித் தந்துவிட்டு போயிருக்கிற மாபெரும் பாடம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெண்மணி, நான் சொன்ன மாதிரி எல்லாரையும் பற்றி சொல்லுவதற்கு நிறைய விஷயங்களுக்கு வீரமங்கை வேலு நாச்சியார் என்னுடைய படம் இருக்கிறது. வீரமங்கை வேலு நாச்சியாரினுடைய படம் இங்கே இருக்கிறது. அவருடைய கதை உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே படம் இல்லாத ஒரு பெண்ணை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பெண்ணின் பெயர் குயிலி. வீரமங்கை வேலு நாச்சியாரினுடைய அந்த அணியிலே இருந்த ஒரு பெண் இருக்கா? அவங்கள அவங்க படமும் இருக்கு. அவங்க விடலை, நான் தான் சரியா பார்க்கல, ஏன்னா சேரை இப்படி போட்டுட்டாங்கன்றதுனால. அவர்களுடைய படமும் இங்கே இருக்கிறது. குயிலியை பற்றி உங்களுக்கு தெரியும். தன்னுடைய தலைவியான வீரமங்கை வேலு நாச்சியார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடலில் யாகத்திலே போடுகின்ற ஆகுதி போல தன்னைத்தானே கொடுத்து தன்னுடைய தலைவியை ஜெயிக்க வைத்து வெள்ளையர்களை கதி கலங்க அடித்த அந்த பெண்ணினுடைய படம் இங்கே இருக்கிறது. எம் எஸ் அம்மாவினுடைய படம் இங்கே இருக்கிறது. எனக்கு அக்காவெல்லாம் பார்த்தா பொறாமையும் இருக்கும், என்ன அழகா பாடுறாங்க. அது கடவுள் தான் அதை கொடுக்க முடியும். நீங்க என்னதான் பிராக்டிஸ் பண்ணாலும் அந்த இசைத்திறம் என்பது மேலிருந்து கொடுக்கப்படுகிற ஒரு கொடை.
எம்எஸ் அம்மாவுக்கு எல்லா பெருமைகளும் வந்தாச்சுங்க. இனிமே வர வேண்டிய பெருமைன்னு எதுவும் கிடையாது. எல்லா சிறப்புகளும் வந்தாச்சு, எல்லா பட்டங்களும் வந்தாச்சு. ஆனால் அதற்கு பிறகு கூட ஒரு புது பாடலை அல்லது ஒரு வழிபாட்டு பாடலை பாட வேண்டும் என்றால் எனக்கு தெரியாததான்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அதை கற்றுக்கொள்ளுவதற்கு ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவிடம் வணக்கத்தோடு இவங்க போவாங்களாம். அப்ப எம்எஸ் அம்மா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இந்த பாடல் இது ஒரு மராத்தி அப்பங்க, இது இதை நான் கற்றுக்கணும் உங்ககிட்ட, இல்லை இது ஒரு வடமொழி பாடல் நான் கற்றுக்கணும்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அம்மாம்மா நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், ஏன்னா இவங்க அவ்வளோ பெரிய ஆள். எம்எஸ் அம்மா சொல்லுவாங்களோ, ஐயோ குரு வரக்கூடாது, குருவை தேடி எப்போதுமே மாணவிதான் போக வேண்டும், உங்கள் வீட்டுக்கு நான் வரேன்னு போய் ஆறு மாதம் எட்டு மாதம் கற்றுக்கிட்டு அவங்களுக்கு திருப்தி வந்த பிறகுதான் பாடுவார்களாம். இப்போ நாம் ரெண்டு மேடையில் ப பேசிட்டு நாம் எப்படிங்க போஸ்டர் அடிச்சுக்கிறோம்? இப்போ இப்போ தான் பேசியிருக்கு ரெண்டு மேடையில். பட்டிமன்ற நடுவர் அணுகவும் அப்படின்னு கார்டு கொடுக்குது. நாங்கள்லாம் பதினஞ்சு இருபது வருஷம் பேசி பயமாக இருக்கு நடுவராக இருக்கிறதுக்கு. அப்போது கான்ஃபிடன்ஸ் வேணுமானா வேணும், ஆனால் கான்ஃபிடென்ஸுக்கு பின்னாடி பணிவு இருக்கணும். அதுதான் உண்மையான தன்னம்பிக்கை. அதுதான் இந்த மண் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உண்மையான பணிவு எங்கே இருக்கிறதோ அங்கேதான் கற்க வேண்டும் என்கின்ற ஆவல் இருக்கும். இந்த மண்ணிலே வாழுகிற பெண்கள் நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, பார்க்க பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்று, அதிகமாக நேரம் இல்லை எனக்கு. சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்று. இங்கே இருக்கிற நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருவரை பற்றியும் பேசலாம். இந்த மூன்றையும் இணைக்க வேண்டும். ஆன்மீகம், தேசியம், கலைகள் என்கிற கலாச்சாரம். அந்த கலைன்னு வருகிற போதே இலக்கியமும் அதிலே இணைந்துவிடும். அந்த கலையையும் இலக்கியத்தையும் பிரித்து பார்க்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இந்த மூன்றையும் ஒருங்கே தனக்குள்ளே கொண்டதுதான் இந்த பாரத மண்ணினுடைய பெருமையும் சிறப்பும்.